திருச்சி புறநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் varun kumar IPS அவர்கள் தொடர்ச்சியாக மிக வன்மத்தோடும் காழ்ப்புணர்ச்சியோடும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீதும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman மீதும் அவதூறு பரப்பும் நோக்கத்துடன் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகிறார். அவருடைய எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் ஏராளமான பொய் வழக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீது பதியப்பட்டுள்ளன. அவ்வாறான ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்ட கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனுடைய கைபேசியிலிருந்து கைது செய்யப்பட்டவுடன் அவரிடம் அந்த கைபேசி கைப்பற்றப்பட்டது. அந்த கைபேசியிலிருந்து எடுக்கப்பட்ட தனிப்பட்ட உரையாடல்களை மூன்றாம் நபர்கள் மூலமாக அதை வெளியில கொண்டு கொடுத்து அவர்கள் மூலமாக சமூக வலைதளங்களிலே அவை ஒளிபரப்பப்பட்டன. அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அவரே ஒரு பொய்யான புகாரை திருச்சியினுடைய கங்கா தில்லை கங்கா நகர் காவல் நிலையத்தில் வந்து பதிவு செய்து அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்களை சட்டவிரோதமாக இரவு இரவு முழுவதும் அடைத்து வைத்து கண்களை கட்டி அவர்களை பெண், அதாவது ஏஆர் போலீஸ், பெண் பெண் போலீஸ் காவலர்கள், ஏஆர் காவல் பிரிவை சேர்ந்த பெண் காவலர்களை வைத்து இரவு முழுவதும் அடித்து கொடுங்காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். மறுநாள் அவர்கள் வந்து ரிமாண்ட் செய்யப்படும் போது மேஜிஸ்ட்ரேட்டை அந்த காயங்களை வந்து குறித்து வைத்து மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிற நிலைமைக்கு அவர் வந்து உருவாக்கினார். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தன்னுடைய முன்பு பயன்படுத்திய எக்ஸ் தளத்தில் இருந்தும் தன்னுடைய வாட்ஸ்அப் மூலமாகவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை பற்றியும் நாம் தமிழர் கட்சி பற்றியும் மிக அவதூறாகவும் வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவுமே அவர் வந்து மிரட்டல் தொனியிலே வந்து செய்திகளை வெளியிட்டு வந்தார். இதனுடைய தொடர்ச்சி தொடர்ச்சியாக சில நாட்களுக்கு முன்பு சண்டிகரில் நடைபெற்ற ஒரு க வந்து அகில இந்திய காவல் அதிகாரிகளுடைய மாநாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாதம் என்ற பிரிவினைவாத இயக்கம் என்ற ஒரு கருத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அந்த காவல் அந்த கலந்தாய்வு கூட்டத்திலே அவர் கலந்து கொண்டதாக தான் எங்களுக்கு தெரிய வருகிறது. காவல்துறை அல்லது அதனுடைய தலைமையோ அவருக்கு இதற்கான அனுமதியை கொடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டவர் நாம் தமிழர் கட்சியை குறிவைத்து எங்களுக்கு வந்து உலகம் முழுக்க வந்து கிளைகள் இருக்கு, அதனால் இவர்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற பிரிவினைவாத செயலில் ஈடுபடுவதாக சுட்டிக்காட்டியிருப்பது, பேசியிருப்பது அவருடைய அதீத வெறுப்புணர்ச்சியும் அதீதமான வந்து காழ்ப்புணர்ச்சியும் காட்டுகிறது. தொடர்ந்து தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து நாம் தமிழர் கட்சி மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக செயல்படும் சமூக சேவகர்கள், பத்திரிகையாளர்கள், திரு பிலிக்ஸ் ஜெரால் உட்பட பல நபர்களை குறிவைத்து அவர் செயல்பட்டு வருவது நோக்கமே தன்னுடைய ராஜ விசுவாசத்தை ஆளுங்கட்சிக்கும் முதலமைச்சருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் காட்டுவதற்காக மட்டும்தான் என்பதை நாங்கள் வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறோம். தொடர்ந்து இதுபோல் வந்து அவர் வந்து சட்டத்தை மீறி தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை செயல்படுவதால் செயல்படுவதால் அவர் உடனடியாக அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட வேண்டும். மாற்றப்பட்டாலும் வேறு ஒரு சென்சிட்டிவான போஸ்ட்ல வந்து அவர் போட்டால் திருப்பி இதே மாதிரி தொடர்ந்து அவர் வந்து தன்னுடைய சட்டவிரோத செயலை செய்வார். ஆகவே அவர் நான் சென்சிட்டிவ் போஸ்ட் வேறு ஏதாவது வந்து மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்று காவல்துறை தலைமை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் அவர்களை இப்போது சந்தித்தோம். மிக பொறுமையாக வந்து எங்களுடைய புகார் மனுவை வந்து அதனுடைய புகாரில் கூறப்பட்ட சங்கதியில கேட்டார். கேட்டவர் இதுபோல் தனி நபர்கள், தனிப்பட்ட ஒரு உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய கருத்தை சொல்வதற்கு நாங்கள் எப்போதும் வந்து அனுமதி வழங்குவதில்லை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இது இது குறித்து நான் கண்டிப்பாக ஒரு ரிப்போர்ட், நான் வந்து ஒரு அறிக்கையை நான் வந்து கேட்டு வாங்குவேன். அந்த அறிக்கையின் பேரில் கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றதை சொல்லியிருக்காங்க. நாங்கள் வற்புறுத்தியது என்னவென்றால், இப்போது நீங்கள் தொடர்ந்து அவரை அனுமதித்தால் அவர் மீண்டும் மீண்டும் இதே போல் சட்டவிரோத செயல்களில் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வார் என்பதை நான் சுட்டிக்காட்டினோம். தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் தங்கை பர்கனா அவர்களும் அவர்களும் வந்து இதுபோல் தொடர்ச்சியாக அவருடைய சட்டவிரோத செயல்களை பட்டியலிட்டனர். அதற்கு அதை பொறுமையாக கேட்ட காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள், இதற்காகவே எங்களுக்கு வந்து தனியான சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கிறது. அப்பாயின்மெண்ட் அண்ட் டிரான்ஸ்ஃபர் இது பற்றியான ஒரு போர்டு வந்து முடிவு பண்ணும். கண்டிப்பாக இதனுடைய அந்த போர்டுனுடைய முடிவுக்கு நான் இதை அனுப்புவேன். வெகு விரைவில் இது உரிய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், எடுக்கப்பட்ட நடவடிக்கை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் என்ற ஒரு உறுதிமொழியை எங்களுக்கு அளித்திருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த சந்திப்புக்கு பிறகு கண்டிப்பாக காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்கள் ஒரு நிச்சயமாக சட்டத்தை மீறி தனி மனித வெறுப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டு செயல்படும் திருச்சியினுடைய எஸ்பி, திருச்சி புறநகர் மாவட்டத்தின் எஸ்பி திரு வருண்குமார் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை நாங்கள் வந்து நம்புகிறோம். இதுக்கு அடுத்து அடுத்த வந்து இதை பற்றியான சந்திப்புக்கான வந்து விவரங்களை தம்பி கார்த்தி அவர்கள் பேசுவார்.
சார் இப்ப சார் ஒன்னு ஒண்ணு இல்ல
இல்ல, இப்ப அவரை சொல்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நாம் தமிழர் கட்சி நீங்க
இந்த கார்த்தி அவர்கள் சொல்லுவார்.
சார், ஒண்ணு இல்ல. இப்ப ச- துறை ரீதியா நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
இல்ல, துறை ரீதியாக நான் கேட்கல, அது டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் நீங்க சொல்றது. துறை ரீதியால நான் கேட்கல. நாங்க கேட்டது உடனடியாக அவர் தற்போது வகித்து வரும் பதவியிலிருந்து மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் சட்டம் ஒழுங்கை பாதுகா ஆமா ஆமா மாற்றுவது மட்டுமல்லாமல் மீண்டும் இதே போல் ஒரு சட்டம் ஒழுங்கு பாதிக்க வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பதவியில் வந்து அவர் அமர்த்தப்படக்கூடாது.
அதாவது திருச்சி சரக எஸ்பில இருந்து
ஏனென்றால் அப்படி வந்து மீண்டும் அந்த பதவியில் இருந்தால் இதே மாதிரி தொடர்ந்து சட்ட செயலை செய்வார். ஆகவே அவர் நான் சென்சிட்டிவ் போஸ்ட், நிறைய நான் சென்சிட்டிவ் போஸ்ட் இருக்கு, அவங்களுக்கு தெரியும் அந்த அந்த லாங்குவேஜ் என்னன்றது தெரியும், நான் சென்சிட்டிவ் போஸ்ட் என்னன்னு. அதற்கு அவர் மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை பரிசீலிக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்காரு.
சார், சட்ட நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் அணுகுவீங்களா?
இல்லை, நாங்கள் இப்போ இப்போதான் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவர் வந்து கேட்டிருக்கிறது ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் இம்மிடியேட்டாக இதை பற்றி நான் வந்து ஒரு என்கொயரி கால் பண் பண்ணுறேன், நடவடிக்கை எடுக்கிறேன். நடவடிக்கை குறித்து உங்களுக்கு நான் வந்து பதிலும் வந்து உங்களுக்கு உரிய பதில் வந்து சேரும்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு, ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. நாங்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் காத்திருப்போம். நடவடிக்கை உடனடி நடவடிக்கை இல்லை என்றால் கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடுவோம். நீதிமன்றத்தில் மிக அதாவது வருண்குமார் ஐபிஎஸ்னுடைய அத்தனை சட்டவிரோத செயல்களும் பட்டியலிடப்படும். அதற்கு உரிய தீர்வை நாங்கள் வந்து பெற முயற்சி பண்ணுவோம்.
இங்க பல மாதங்களாக அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீதிமன்றத்துக்கு முன்னாலே நீங்க நாடி இருந்தா கூட உங்களுக்கு அது அனைத்து இதுவும் இருந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு காலதாமதமா நீங்க புகாரும் கொடுக்குறீங்க.
இல்ல இல்ல இது காலதாமதம் எல்லாம் கிடையாது. இப்போ அது வந்து தனிப்பட்ட முறையில் அவர் செயல்பட்டது நாங்கள் சட்ட அதாவது சட்ட ரீதியாக சந்திச்சு தான் வரோம். ஏன்னா மதுரை நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து அதுக்கான பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் பல்வேறு வழக்குகளை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அவருடைய முழுமையான வன்மம் எங்க வெளியே வருதுன்னா, தான் எந்த அனுமதியும் அவர் பெற்றதாக தெரியவில்லை. எந்த அனுமதியும் பெறாமல் இவரா போய் ஒரு அந்த கருத்தரங்களை கருத்தரங்களை இப்படி ஒரு சப்ஜெக்டை பேச போறோம், இதுதான் விஷயம் என்று தன்னுடைய தலைமை அதிகாரி யாரிடமும் அவர் வந்து அனுமதி பெற்றதாக தெரியல. அங்க போய் இவர் இப்படி ஒரு கருத்தை சொல்லி, தான் தோன்றித்தனமா இப்படி ஒரு கருத்தை சொல்லி, எந்த விதமான வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாம அபத்தமான ஒரு கருத்தை சொல்லி, அந்த கருத்தை வந்து இவரே பதிவு பண்ணி அதை வந்து பத்திரிகைகளுக்கு வந்து வந்து செய்தியாக கொடுத்து இவரே வெளியிடுறது, இவர் எந்த அளவுக்கு நாம் தமிழர் மீது மிக வந்து வன்மத்தோடு செயல்பட்டு வருகிறார் என்பதை காட்டுது. இதை வந்து மிக முக்கியமாக இதை நான் தலைமை காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் அவர்களிடம் நாங்கள் ஆணித்தரமாக எடுத்து கொடுத்தோம். அவர் அதை ரொம்ப கூர்ந்து கவனித்திருக்கிறார். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார் ஒரு பெரும் நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். கார்த்தி அவர்கள் இப்ப அடுத்த சந்திப்பை பத்தி பேசுவோம்.
ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக சண்டியில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய திருச்சி புறநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிரிவினைவாத கட்சி அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த பேச்சு வந்து அபத்தமானது, ரொம்ப தவறான ஒரு பேச்சு. அதை கடந்து அவரோட அதிகார எல்லை தாண்டி பேசியிருக்காரு. இங்க வந்து அரசு ஊழியர்கள் வந்து அரசியல் பேச முடியாது, அரசியல் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட முடியாதுங்கிறது அடிப்படை விதி. அதை மீறி ஒரு கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக வந்து உள்நோக்கத்தோடு செல்வராரு. அதனாலதான் அவர் அங்க பேசியிருக்காரு. இது மட்டுமல்லாது தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு பரப்படுது, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு கைது பண்றது, கைது பண்றப்ப பெறப்படக்கூடிய அலைபேசியிலிருந்து தனிப்பட்ட விவரங்களை எடுத்து தனிப்பட்ட ஒளிநாடாக்கள் புகைப்படங்களை எடுத்து பொதுவெளியில் விடுறது. அப்ப ஒரு காவல்துறை அதிகாரியை செயல்படுவதற்கான எந்தவித தகுதியோ அருகதையோ அற்ற ஒரு ஆளாக தான் வந்து வருண்குமார் செயல்படுறாரு. உண்மையிலேயே வந்து அவருக்கு வந்து அரசியல் பண்ணணும், நம்மளை எல்லாரும் பேசணும், நம்ம வந்து விளம்பரம் மூலமா புகழ் பெறணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்தா அவர் காவல்துறை இந்த பதவியை வந்து முழுமையாக ராஜினாமா பண்ணிட்டு திமுகவுக்கு போய் அங்கே ஒரு பொறுப்பு வாங்கிட்டு தாராளமாக செயல்படட்டும், நாமளும் வரவேற்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஆ இருந்த அண்ணாமலை வந்து பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்பில் இருக்காரு. சசிகாந்த் செந்தில் வந்து ஐஏஎஸ்ஆ இருந்தவர், அவரும் ஒரு கட்சியில பொறுப்பில் இருக்காரு. அதே போல வருண்குமாரும் வரட்டும், வரவேற்கலாம். ஏன்னா இந்த அதிகாரத்தில் இருந்துகிட்டு ஏன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தணும்? நீங்க வந்து திமுகங்கிற கட்சிட்டு சம்பளம் வாங்கல, மக்களோட வரி பணத்தை சம்பளம் வாங்குறீங்க. மக்களோட வரி பணத்தை சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு கட்சிக்கு வந்து ஒரு மூன்றாம் தர அல்லக்கை போல ஒரு கைப்பாவை போல செயல்பட்டு என்ன செய்ய போறீங்க? சபரீசன் உதயநிதி நெருக்கமா இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப சபரீசன் உதய உதயநிதி வந்து நெருக்கமா இருக்கிறதால எந்த எல்லைக்கும் போலாம்னு நினைக்கிறாரா? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருப்பதி கண்ணன் ரெண்டு பேரை கைது பண்ணி கொண்ட காவல் நிலையத்தை வச்சு விடிய விடிய அடி அடின்னு அடிச்சு உரிச்சு ஆபாசமா பெண் காவலர்களை விட்டு பேச வச்சு, இதெல்லாம் தவறு இல்லையா? இப்ப வருண்குமாரோட மனைவி பிள்ளைகளை பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுதான், யாரு பேசினாலும் தப்பு தான். அப்படி பேசினாங்கன்னா சட்டப்பூர்வமா என்ன நடவடிக்கையோ எடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்க குடும்பத்தை பேசக்கூடாதுன்னா அப்ப எங்க குடும்பத்தை பேசலாமா? எங்க அண்ணன் அண்ணியை பேசலாமா? அண்ணன் சாட்டை துரைமுருகன் குறித்து திருச்சி சூர்யான்னு ஒரு ஆளு தொடர்ச்சி அவதூறா பேசுறான். அது குறித்து புகார் கொடுத்தது இதே திருச்சியில. ஏன் வழக்கு போடல? ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கல? அப்ப வருண்குமாரை பத்தி பேசக்கூடாது, குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது, மற்ற எல்லாரும் பத்தி பேசலாமா? மான அவமானம், அவதூறு, கோபம், உணர்ச்சி எல்லாமே எங்களுக்கு இருக்குல்ல. அப்ப வருண்குமார் வந்து எல்லை மீறி செயல்படுறாரு. அதுக்கு சட்டபூர்வமா நாங்க என்ன செய்யணுமோ அதை செய்வோம். இன்னைக்கு ஐயா சங்கர் ஜிவால்கிட்ட வந்து புகார் கொடுத்துருக்கோம். அவங்க எங்களோட புகாரை வந்து வாசித்து பார்த்தாங்க, அவங்க கேள்விகள் கேட்டாங்க, நாங்க உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்துருக்காங்க. நாங்க நம்புறோம் எடுப்பாங்கன்னு. ஒருவேளை எடுக்கப்படாத பட்சத்தில் நீதிமன்றத்தின் படியேறி சட்டப்பூர்வமாக வருண்குமாரோட சட்டை கழட்டுவோம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு இந்த விஷயத்துல. அருண் varun kumar ips குறித்து பேசும்போது அதை எப்படி?
அந்த கருத்தை வரவேற்கிறோம். அண்ணாமலை வந்து வலதுசாரி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர், பாஜக சேர்ந்தவர், அவரு இப்படி சொல்றாரு. இதே சமயத்துல இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள் எப்படி பாக்குது? ஒருவேளை வந்து இதே வருண்குமாருக்கு பதிலாக வேற ஒரு ஆள் போய் சண்டிகர்லயே டெல்லியிலே போய் திமுக வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அவங்க திராவிட நாடு முழக்கத்தை வச்சாங்க, மறுபடியும் வைப்பாங்க அப்படின்னு பேசினா இந்த தமிழ் சமூகம், இந்த பொது சமூகம் அமைதியா இருந்திருக்குமா? எவ்வளவு கொந்தளிச்சிருப்பாங்க. ஒரு அதிகாரி வரம்பு மீறி பேசாருங்க.
இது மனித உரிமை மீறல், அடிப்படை மனித உரிமை மீறல், அதிகார அத்துமீறல். இதை கண்டிக்காம இதை கடந்து போறாங்க அப்படின்னா எப்படி சகிச்சுக்க முடியும்? நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அநீதி விளைவிக்கப்படு விளைவிக்கப்படுது, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்னல் நடக்குதுன்னா எல்லாரும் வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்க. இந்த மௌனம் வந்து ரொம்ப ஆபத்தானது. ஒரு அதிகாரி அந்த அதிகார எல்லையை தாண்டி பேசுறாரு, செயல்படுறாரு, பொய் வழக்குல போடுறாரு, தனிப்பட்ட ஒளி நாடாக்களை வெளில வர்றாரு. இதே நாட்டுல பெகாசஸ் மென்பொருள் வந்து பேசுபொருளா இருக்கு, தனி உரிமைக்கு எதிரானதுன்னு. அதே போல ஒட்டுகை புகாரம் பேசுபொருளா இருக்கு. எங்களோட அலைபேசி தகவலை எடுத்து பொது வெளியில விடுவேன் அப்படின்னா இது என்ன மாதிரி அசிங்கம்? இதுல இணைய குற்றம் பற்றி பாரம் எடுப்பதற்கு வருண்குமாருக்கு என்ன தகுதி இருக்கு? நீயே இணைய குற்றம் தானே பண்ற. அடுத்தவனோட அலைபேசியில தகவலை திருடி இன்னொருத்தர் கொடுத்து அதை பொது வெளியில வெளியிட சொல்றேன்னா இது இணைய குற்றம் இல்லையா? அவருக்கு வந்து எந்தவித தார்மீகமோ தகுதியோ இல்லை. அவர் இனியும் வந்து காவல்துறை பொறுப்புல நீடிப்பதுங்கிறது அது காவல்துறைக்கு தான் அசிங்கம், அவமானம். ஏன்னா அவர் மட்டும் தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்க, மூத்தவங்க இருக்கிறாங்க, அனுபவம் கொண்டவங்க இருக்கிறாங்க. அவங்களாம் இப்படி எல்லாம் செயல்படலையே. ஆனா இவருக்கு மட்டும் என்ன தலைமையில கொம்பு முளைக்குது? அப்படி என்ன அதிகார திமிரு, பதவி மமதை? ஆட்சிங்கிறது ஐந்தாண்டு இருக்கும். இந்த அதிகார வர்க்கம் வந்து ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு வரைக்கும் இருக்கணும், மக்களுக்காக இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. இன்னைக்கு திமுக பின்புலத்துக்கிற துணிவுல என்ன வேணாலும் பண்ணலாம்ங்கிற இதுல பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த திமுகவோட ஆட்சி அதிகாரம் நிலையானது இல்லை. இது மாறும். மாறுறப்ப இப்ப இன்னைக்கு அதிகார திமிரில் ஆடுறவரு அடிபணிஞ்சு போவார்.
அனைத்து அரசியல் கட்சிகளும் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு சொல்றீங்க.
கட்டாயம் பேசணுங்க, கட்டாயம் பேசணும். நம்ம எல்லாத்துக்குமா பேசுறோம்ல. என்கவுண்டர் படுகொலைக்கு எதிராக பேசுறோம். அதே போல காவல்துறையினர் வந்து கையை முறிச்சா, காலை முறிச்சா, இல்ல பல்ல புடுங்கினா அதுக்கு எதிராக பேசுறோம். இந்த மனித உரிமை சார்ந்து யாருக்கு நடந்தாலும் பேசுறோம். நாம் தமிழர் கட்சி குறிப்பாக யாருக்கு ஆதரவா அண்ணன் seeman அவர்கள் பேசல. ஆ ராசா வந்து வலதுசாரிகளால் தாக்கப்பட்டப்ப ஆ ராசாவுக்கு ஆதரவா அண்ணா அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதே போல அண்ணா திருமா வந்து தாக்குதலுக்கு உள்ளானப்ப, இணைய தாக்குதலுக்கு உள்ளானப்ப திருமாவுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. ராகுல் காந்தியோட பதவி பறிக்கப்பட்டப்ப அதுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அந்த பதவி பறிப்புக்கு எதிராக பேசியிருக்காங்க. இங்க வந்து மாரிதாசுக்கும் கருத்துரிமை இருக்குன்னு பேசியிருக்காங்க, சவுக்கு சங்கருக்கு பேசியிருக்காங்க, எல்லாருக்குமே பேசியிருக்காங்க. ஜவாஹர்லாவுக்கு தண்டனை கொடுத்தப்ப ஜவாஹர்லாவுக்கு ஆதரவா அறிக்கை கொடுத்திருக்காங்க. அப்படி எல்லாருக்கும் நாங்க பேசுறோம். ஆனா எங்களுக்கு ஒண்ணுன்னா யாரும் பேச மாட்டாங்கன்னா இது எப்படி பாக்குறது? அவ்வளவு ஆபத்தான சக்தியா நாம் தமிழர் கட்சி? அவ்வளவு ஆபத்தா? விடுதலை புலிகளை ஆதரிக்கணும்னா நாங்க சாவின் கடைசி நொடி வரைக்கும் ஆதரிப்போம். திரும்ப திரும்ப சொல்றோம், பிரபாகரன் எங்கள் தெய்வம், விடுதலை புலிகள் எங்கள் குலசாமி. நீ வழக்க போடுவே, சிறைப்படுத்துவே, குண்ட சட்டத்தை பாய்ச்சுவே, தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சுவே, இல்ல எண்ணெயை கொண்டு வருவே, என்ன பண்ணாலும் நாங்க விடுதலை புலிகளை ஆதரிப்போம், காதலிப்போம், நேசிப்போம், கொண்டாடுவோம். இதை சொல்லி எங்களை முடக்கிடலாம் அப்படின்னா இது வந்து எங்களுக்கு எந்த சிறுமையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது நாட்களாக முப்பது நாட்களாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேறாங்க, கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு அப்படின்னு கருத்துருவாக்கம் செஞ்சப்ப வருண்குமார் மட்டும் தான் சொல்றாரு, அவங்களுக்கு இந்தியா முழுக்க ஆட்கள் இருக்காங்க, உலகம் முழுக்க ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. அப்ப அந்த வகையில நாம் தமிழர் கட்சியோட எழுச்சியை கண்டு பலர் வந்து பயம் கொள்றாங்க. அப்படி பயம் கொள்ற ஒரு ஆளை தான் நாங்க வந்து வருண்குமாரை பாக்குறோம்.
அதே போல இன்னைக்கு அண்ணா அண்ணாமலை அவர்கள் வந்து எஸ்பி வருண்குமார் பேசுனது பெரிதுபடுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட.
ஒருவேளை பாஜக வந்து பிரிவினைவாதம் பண்ணுது, அவங்க இந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை துண்டாடுறாங்க அப்படின்னு வருண்குமார் பேசியிருந்தா பெருசுபடுத்தாம அண்ணாமலை இருந்திருப்பாரா? பேசியிருப்பார்ல. பாஜகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் புரட்சி கவிதாசன் பேசுறாரு நியூஸ் செவன் தொலைக்காட்சியில. பேசுறப்ப வந்து எங்களுக்கு அடுத்து தான் அவரும் சொல்றாரு, விடுதலை புலிகள் எங்கள் குலசாமிங்கிறார். அப்ப அதனால பாஜக வந்து பிரிவினைவாத இயக்கம், அவங்க நாட்டை துண்டாட பாக்குறாங்க அப்படின்னு யாராவது பேசினாங்கன்னா அண்ணாமலை மௌனமா கடந்து போவாரான்னு கடந்து போக மாட்டார். அப்ப அவங்களுக்கு வந்தாதான் வலிக்கும், எங்களுக்கு வருது வலிக்குது நாங்க பேசுறோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு அவருக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே தொடர்ந்து மோதல் இருக்கு பல மாதங்களா. இது வந்து ஆரம்பத்திலே இங்க சரியா கையாளதான் இப்ப வந்து சத்தீஸ்கர்ல போய் அவர் பேசுற அளவுக்கு மாறி இருக்கா?
எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து வருண்குமார் எதிரி இல்லை, உதிரி. அவர் ஏதோ வந்து என்ன சொல்றது, ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு புலங்காகிதம், நம்மளை பேசுறாங்க, ஊடகம் பேசுறாங்க, நம்மளை கவனிக்கிறாங்க, ஒரு இயக்கத்தை எதிர்த்து சண்டை போடுறோம் அப்படின்னு மனசுக்குள்ள நினப்பு. அவர் மனநோயாளி போல இது போல செயல்படுறாரு. நாங்க வந்து இடது கையால புறந்தள்ளணும். அதே நேரத்தில் சட்டபூர்வமா கடந்த முறை இந்த ஒளிநாடாக்கள் விட்டப்ப இதே அலுவலகத்துக்கு வந்து புகார் கொடுத்திருக்கோம், இந்த முறை புகார் கொடுத்திருக்கோம். நாங்கள் நியாயத்தையும் பக்கம் நிற்கிறோம், ஜனநாயகபூர்வமா இயங்குறோம். யார் ஜனநாயகபூர்வம் இல்லாம சட்ட ரீதியாக இயங்காம யார் சட்டத்தை அத்துமுறாங்கிறத பார்க்கிற நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல, ஒரு அரசு அதிகாரிக்கு ஒரு அரசியல் கட்சியை வந்து எதிர்த்து இப்படி அரசியல் செய்ய தேவையில்லை இல்ல. என்ன தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு தேவை இருக்குல்ல, அவரை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்குல்ல. வருண்குமார் வருண்குமார்னு அவர் வந்து பேசுபொருளா மாறுறாருல, அதுல ஒரு இன்பம், அதுல ஒரு மன மகிழ்ச்சி. அவரே தாங்க அதாவது உள்துறை அமைச்சகம் நடத்துது இந்த கூட்டத்தை வந்து உள்துறை அமைச்சகம் நடத்துது. அதுல வருண்குமாரும் பேசுறாரு. எவ்வளவு மணி நேரம் பேசினாரு, எவ்வளவு நிமிஷம் பேசினாரு தெரியல, ஆனா பேசியிருக்காரு. அவர் பேசிய முழு பேச்சு வெளிவந்து வெளி வரல. நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுனது மட்டும் வெளி வருது. அப்ப யார் வெளியிட்டது? யாரு அந்த காணொலி பதிவு பண்ணது? காணொலி பதிவு பண்ணது வருண்குமார் ஆளு, வெளியிட்டது வந்து வருண்குமார் தான். ஏன்னா அடுத்தவங்க அலைபேசி இருக்கக்கூடிய தகவலே எடுத்து வெளியிடக்கூடிய வருண்குமார் தான் சொந்த பேச்சை வெளியிடாம இருப்பாரா? அவரே வெளியிட்டு அதன் மூலமா பேசு பொருளா தன்னை மாத்தி அதுல ஒரு இன்பம், ஒரு சிற்றின்பம், அதான் காண்றாரு.